ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்ல கடா வெட்டி பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு சாப்பிட்டு கிப்பிட்டு எல்லாம் கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் கொலுசை கொடுக்குறாங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. போகிற வர திரும்புங்க, திரும்பி பாரு திரும்பி பாருன்னு அப்படி தமிழை பார்த்து சேதுபதி வேண்டுறாரு. அந்த பொண்ணும் திரும்பி பார்த்துட்டு போகுது. ஐயா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. மாப்பிள்ளை இது செட் ஆகுமா அப்படிங்கிறாரு அவங்க மாமா. செட் ஆகும் மாமா அப்படிங்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை இது நமக்கு சரி வராதுங்கிறாங்க. ஆனால் அங்கேயே அவரோட அக்கா பொண்ணு அத்தை பொண்ணுன்னு ஒன்று இருக்குது. அந்த பொண்ணை தான் கட்டணும். அவங்க கொஞ்சம் ஏழையாக இருப்பாங்க போல இருக்குது. அதில் ஒரு போட்டி நடந்துகிட்ருக்கு. வீட்டில் எல்லாரும் பொண்ணு பார்க்க போகணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து ஏன் என் பொண்ணு இருக்கையில நீங்கள் ஊரில் பார்க்குறீங்க அப்படின்னு அவங்க அண்ணனை பார்த்து கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லைம்மா, நான் பொண்ணு பார்க்க வரேன்னு சொல்லிட்டே போய்தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. வீட்டில் எல்லாரும் இந்த கலவரம் நடந்துகிட்ருக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த திருவிழாவிலேயே அங்கே லங்கா கட்டம் உருட்டி தோற்று போயிடுறாரு. பயங்கரமாக அப்படியே உருள்றாங்க, அடிச்சு அப்படியே கட்டி பிடிச்சி உருள்றாங்க. எல்லாரும் வந்து தீர்த்து வைக்கிறாங்க. அப்போ தான் யார் இவன்லாம் எப்படி மனுஷனா அப்படின்னு சொல்லி சேதுபதி போய் அவரை திட்டுறாங்களா. அவங்க மாமனார் மாமா இருந்துட்டு சொல்கிறாங்க, மாப்பிள்ளை அவரை திட்டாதீங்க. ஏன் மாமா என்னாச்சு? உன் பாஷையில் சொல்லணும்னா அவர் யார் தெரியுமா? யார் மாமா? உன் வருங்கால மாமனார். என்ன சொல்கிறீங்க? ஆமாப்பா, அந்த பிள்ளை இருக்குல்ல, அந்த பிள்ளையோட தமிழோட அப்பன் தான் அப்படிங்கிறாரு. அப்படியே தூக்கி வாரி போட்டுருது. என்னப்பா இப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. விட்டுருவியா அந்தப்பா அப்படிங்கிறாங்க. என்ன மாமா சொல்லிட்டீங்க? நான் என்ன அந்த பையனா கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், அவர் பொண்ணை தானே கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. இது செட் ஆகாது மாப்பிள்ளை அப்படின்னு மாமா எவ்வளோ தடுக்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, எனக்கு பொண்டாட்டின்னா என் தமிழ் மட்டும்தான் எனக்கு பொண்டாட்டி அப்படின்னு அடித்து சொல்லிடுறாங்க. அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தமிழோட அப்பா வேகமாக சட்டை தட்டையில் அடி அடியில் கிழிஞ்சு போய் உட்கார்றாரு. அவங்க பொண்டாட்டி இருந்துட்டு தமிழ் அம்மா சொல்கிறாங்க, எங்கேயா போய் அடிச்சுட்டு வந்திருக்க, அதான் சட்டை கிழிஞ்சிருக்குல்ல, சண்டை போட்டு வந்திருக்கேன்னு தெரியல, அப்புறம் என்ன போ போ அப்படிங்கிறாரு. என்னையா சொல்லியா அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி ரெண்டாயிரம் வச்சு பணம் வச்சு விளாண்டேன், நல்லா ஜெயிச்சுட்டு வந்தேன், கடைசியில் எல்லா பணத்தையும் வச்சா தோற்று போயிட்டேன், விடுவேனா என்ன, ஏன் ரெண்டாயிரத்தை கொடுறான்னு கேட்டால் கொடுக்க மாட்டேன்னா, அடிச்சு புருண்டு உருண்டு ஐநூறுரூவா வாங்கிட்டு வந்துட்டேன்ல அப்படின்னு பெருமையாக சொல்கிறாங்க. அட பாவி, உனக்கு ஏதியா ரெண்டாயிரம் பணம், அப்போ அரிசி வாளிகளை வச்சிருந்த பணத்தை எடுத்துட்டியா அப்படிங்கிறாங்க. அப்படியே முழிக்கிறாரு திரு திருன்னு. அப்படியே எந்திரிச்சு வேகமாக போயிடுறாரு போடி அப்படின்னுட்டு. அவன் பயங்கரமான குடிகாரன், அப்படி போதையிலையும் பொறுக்கித்தனமாக அவளை சுற்றி திரிவார் போல இருக்குது தமிழோட அப்பா. இந்த அம்மா சமயக்காரம்மா, என்ன பண்ண போகிறாங்க, இந்த பொண்ணை ஏற்றுக்குவாங்களா? அழுகுறாங்க தமிழோட அம்மா. இவன் இப்படி குடிகாரனாக இருக்கானே, நான் எப்படி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு புரியாதவனா இருக்கானேன்னு புலம்புறாங்க. இங்கே வீட்டு வேலைக்காரி சமையல் கொடுக்குறவங்களோட பொண்ணா இங்கே வேகமாக போய் சொல்லிடுறாங்க. அவங்க அப்பாக்கிட்டையும் போயிட்டு சேதுபதி அப்பா கிட்ட போய் சேதுபதி சித்தி சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி சேதுபதி இந்த ஒரு பொண்ணை விரும்புகிறா, யார் இந்த பொண்ணு சொல்லுமா அப்படிங்கிறாங்க. சமையல் சாப்பாடு செஞ்சு கொண்டாருமே அவங்களோட பொண்ணு தான் அப்படின்னு சொன்னோன்னே அவர் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஆள், பெரிய பணக்காரர், நாட்டாம ரேஞ்சில் இருக்காங்க. அந்த ஒரு வீட்டு சமையல்கார பொண்ணை ஏற்றுக்குவாரா என்ன, என்னது அந்த பொண்ணா அப்படின்னு முறைச்சி பார்த்துட்டு அப்படியே நிற்கிறாங்க வீராப்பா. என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகளை ஏற்றுக்குவாரா இல்லையா அப்படிங்கிறத உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.